விஸ்வாமித்திரரின் சூழ்ச்சிகளை வென்றெடுத்த வித்தகன், சிவனாரின் இதயம் கவர்ந்த அந்த அரிச்சந்திரனின் அவதார சிறப்புகளையும், கட்டையேறும் பெருமாள் கருணை கடலாய் கடவுளாய் வந்த கதையை ஒரு காந்த குரலால் நம் காதுகளுக்கு இனிமையாய் எடுத்துரைப்பதற்காக ரதிதேவி வில்லிசை இரவு சரியாக 9:30 மணி அளவிலே நமது கட்டையேறும் பெருமாள் சுவாமி ஆலயத்திலே கதையாய் நமக்கு எடுத்துரைக்க வருகிறார்கள். அந்த அரிச்சந்திரனுடைய கதை என்பது மகாத்மா காந்திக்கே மறுவாழ்வு கொடுத்தது. மகாத்மா காந்திக்கே மறுவாழ்வு கொடுத்த அந்த அரிச்சந்திரனுடைய கதைகளை ஒரு இனிமையான குரலில், ஒரு காந்த குரலில், நம்மையெல்லாம் செக்கிழுக்கக்கூடிய ஒரு அழகான குரலில் எடுத்துரைப்பதற்காக ரதிதேவி அவர்கள் சரியாக 9:30 மணி அளவிலே வில்லிசை மூலமாக நமக்கு எடுத்துரைக்க வருவார்கள். அந்த கதையை நாமும் கேட்டு, காரணம் இல்லாமல் எந்த ஒரு கதையும் இல்லை. பொய் சொன்னதற்காக அரிச்சந்திரன் பட்ட அந்த அவதிகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது பொய் சொன்னாலே இப்படித்தானோ என்று நினைக்க தோன்றுகின்ற அளவில் இருக்கும். ஆனால் இறுதியில் அந்த அரிச்சந்திரனை சிவனார் தன்னுடைய இதயத்திலே வைத்த அந்த சிறப்பான செய்திகளை கேட்கின்ற பொழுது நமக்கும் இப்படியும் வாழலாம் என்று நினைக்க தோன்றும். அந்த அளவிற்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான கதை. அந்த கதையை நமக்கு காந்த குரலில் தருவதற்காக ரதிதேவி அவர்கள் வருவார்கள், வருகை தர இருக்கிறார்கள். ஆகவே இந்த நிகழ்வை உங்களுக்காக உங்கள் காதுகளில் இனிமையாக தருவதற்காக சக்தீசன் யூடியூப் சேனல் மூலமாக நாங்கள் தர இருக்கின்றோம். எங்களுடைய யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள். இது போன்ற நல்ல கதைகளை கேட்டு நாமும் நம் வாழ்க்கையை நல் வழியில் நடத்திடுவோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.